ஐயோ ஐயோ, எந்தியா கிழவா, இங்க இருவோ. உங்க புருஷனை பார்க்கத விட்டுட்டு அந்த மொட்டை கிறுக்கி என்னத்த பண்ணிட்டு கிடக்காளோ. எந்திக்கிறா, என் மவனுக்கு போன போட்டு அடி தர சொல்லட்டுமா?
யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க.
அட கிழட்டு கிழவா, எந்தியும்.
யாச்சி யாச்சி கொஞ்சம் தள்ளுங்க.
எல நீ வரமாட்டேன்ல சொன்ன. ஐயோ இவரை தூக்கி அங்கன கொண்டு போட, எவனாவது பார்த்தா என்ன என்ன சொல்லுவான்? கிழட்டு பய என் வீட்டுல வந்து கிடக்காரே.
இருங்க இருங்க, நான் தூக்கிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன், நீங்க தள்ளுங்க. ஏ தாத்தா, ஏ தாத்தா, உங்களுக்கு என்ன வேலைங்க? எந்தையும் என் நேரம் உங்களையெல்லாம் தூக்கி கொண்டு போடக்கூடிய நேரம் எந்தையும். ஏல எங்களை கொண்டு போற? என் வீட்டுல நான் கிடக்கேன்.
உம்மா வீடா இங்க பங்கு கேட்க நீ என் மவனை கூட்டிட்டு வந்து மூக்கா இருக்க சொல்லிருவேன். ஏல இழுத்து கொண்டு வராங்க போடல.
என் தாத்தா வாயை வச்சுட்டு சும்மா கடை, உம்ம வீடு அங்க இருக்கு. நானே என் பொண்டாட்டிய காணும்னு தேடிக்கிட்டு கிடக்கேன். இருக்க அவசரத்துல நீர் வேற போட்டு படுத்தாதியும் வாரும். ஏல மெதுவா இழுத்துட்டு போல, காலு கையில வந்துடாம.
ஏதாவது பெரிய பாதாள சாக்கடையில கொண்டு தள்ளு. இவரு இப்படி இருந்தா நல்லதுக்கா? அடுத்தவ வீட்டுக்குள்ள போய் கிடக்கார கேவலம் கெட்ட மனுஷே. எவனாவது பார்த்தா யார தப்பா சொல்லுவாங்க? என்னைய தானே.
இந்த பொம்பளை யாரு இல்ல கடந்து கீறிட்டு கிடக்கா. என் தாத்தா கொஞ்சம் வாயை அடக்கிட்டு உடம்ப லூசு தாரு இறுக்கி பிடிச்ச என்னால இழுக்க முடியாது. நான் நடக்கேன் லே விட்டு, நான் எந்திக்கமுல சிங்கமுலனா மோர.
யாச்சி என்ன ஆச்சி செய்தி? எனக்கு பயமா இருக்கு. முதல் டேக்க விட்டு வெளியே வாங்க.
இருட்டி ஏதாவது சத்தம் கேட்குவான்னு பாக்க.
சத்த காதை கொண்டு எங்கன வச்சு பாக்குதிய? வெளியில நின்னு பாருங்க. எந்திக்காச்சி.
என் பேகி எடுப்பா, இதுக்கெல்லாம் மாட்டி பயப்படுவேன். டேன்னு அங்க வரும்போது அது தெரிச்சிருவா மாட்டி.
பயமா இருக்காச்சி. ட்ரெயின் சல்லுன்னு வந்துரும். மேல கீழ ஏத்திட்டு போயிடாம வெளியே வாங்காச்சி.
அப்ப போட்டி அங்க கிடக்க. ஏதாவது சத்தம் கேட்குவான்னு பாப்போம். உங்க வள்ளு, ஏ வள்ளு,
வள்ளிய அடியில போய் தேடிட்டு இருக்குதியே. சாச்சி செய்ய அநியாயத்துல என்ன தீ யாரு ஈரி தொலைஞ்சிடாம.
அம்மா, இது என்னடி டேனு வரல?
ஆமா சத்தம் கேட்டவில்ல.
ஆமா ஆமாட்டி, நெஞ்சு அடைச்சு போயிட்டு கட்டிய டக்குன்னு யாரு ஈரி தொலைஞ்சிருமோன்னு. அப்படி வரல.
வரலாச்சி வரல, அது வேற ஏதோ சத்தம். இங்கன வாங்க நம்ம போவோம். நமக்கு என்னத்துக்கு இது தேவையில்லாத பொழப்பு?
இல்லாட்டி இங்கே எங்கேயும் உளுந்து ஒளிஞ்சு கிடக்காளான்னு பாக்கிறதுக்கு தான். ஆமாட்டி, நமக்கு இது தேவையில்லாத பழப்பு, போயிடுவோம் வா. எங்கன போய் தொலைஞ்சாலும்
ஓடி வாங்க ஆச்சி சீக்கிரம், சட்டுன்னு மேலே ஏறிடாம.
இல்லாட்டி அது டேன் இல்லாட்டி வேற என்ன ஒரு சத்தம் விட்டு வாரேன் வாரேன். என்னட்டி இந்த பாதவத்தி இங்கேயும் இல்ல, குளத்தங்கரை பார்த்தாச்சு, இங்கேயும் பார்த்தாச்சு, ஒரு இடம் இல்லையாட்டி. மண்டையா போட்டுருப்பாளோ, இல்ல பசி பிடிச்சி வெளியூர் எங்கேயும் போயிருப்பாளோ பாம்பே டெல்லின்னு. பியாயில போனவா இவளுக்கு தேவையாட்டி சவத்து மூஞ்சிக்கு.
வாங்க வாங்க, வேற எங்கேயா போய் பாப்போம்.
என்ன அப்பு நடந்து வர? என்ன இல்ல யாமுல நடந்து வர என்னன்னு கேட்டேன். என்னத்து தெரியாம கேட்டுட்டு மன்னிச்சிரல போனி. இல்லண்ணே, என் வீட்டுல ஒரே சண்டை. ஆமா, அந்த பாரின்னு சொல்லிட்டாங்க, நாங்க பேய் பார்த்துட்டு வந்தாலும். சரி, சண்டை இன்னும் தீரலையா? சண்டை தீந்துனே, காலையில எந்திரிச்சு அவளை பார்த்தா காணலன்னு. எங்கன ஏன் பேர் போ, உன் வீட்டுல பாரு, மாமியார் வீட்டுல பாரு, இங்கன எங்கேயும் தான் கிடப்பா. அவ எங்க போவா? எல்லா இடமும் தேடியாச்சு. கடைசியில இருந்து ஆச்சி பத்திராளி எல்லாம் சேர்ந்து தேடிட்டு கிடக்காவ. ஊர்ல எல்லாரும் தேடிட்டு இருக்கவனே முக்குக்கு முக்கு. என்னல சொல்லுத? இல்ல என்னத்தையும் செஞ்சு போடுவாள உன் பொண்டாட்டி? அவ குணம்லாம் எப்படில? அட பாவி மவன, சாயங்காலம் அவ போவு, இன்னும் நீ தேடிட்டு தான் கிடக்கியா? ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியா? சொல்லிருக்கமுனே, ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்லுதேன்னு சொன்னாவனே. எனக்கு பயமா இருக்கு, மூணு பிள்ளைகளோட விட்டுட்டு போயிருவாளோன்னு. அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நீ பயப்படாத பயப்படாத.
ஹலோ தம்பி, மிஸ்ஸிங் கேஸ்.
ஹலோ, யாரு சார் நீங்க?
யோ, ஸ்டேஷன்ல இருந்து பேசியா? காலையில ஒரு மிஸ்ஸிங் கேஸ் கொடுத்துல. ஆ, பொண்டாட்டியே காணுன்னு. ரயில்வே ட்ராக் பக்கத்துல ஒரு பார்சல் கிடக்காப்பா. ஏதாவது தப்பு திப்பா இருந்துன்னா பாக்கணும், அடையாளம் கண்டுபிடிக்கணும், வா.
பா பாபு என்ன அப்பு லேய், என்னாச்சுல? நீ நம்மள இப்படி அழுத இல்லை அப்பு, என்னாச்சு? பொண்டாட்டி கிடைச்சாளா? என்ன சார் சொல்லுது? என் பொண்டாட்டி போயிட்டாளா சார்? ரயில்வே ட்ராக்கு. ஐயோ கடவுளே, நான் இனி என்ன செய்வேன்? மூணு பிள்ளைகள வச்சுக்கிட்டு.
யோ, உன்கிட்ட சொல்லது புரியுதாயா? அது உன் பொண்டாட்டியான்னு தெரியாது. அடையாளம் பாக்கிறது கண்டி கூப்பிடுதோ, நீ வாங்க.
சரி சார், நான் இப்ப வந்துருது.
போன வச்சுட்டு சீக்கிரம் வாயா.
என்னல ஆச்சு அப்பு? கண்டுபிடிச்சிட்டாவளா? என்ன என்ன ரயில்வே ட்ராக்ல ஒரு பார்சல் கிடக்கான்னு என் பொண்டாட்டி என்ன அடையாளம் பார்க்க கூப்பிட்டுருக்காவன்னு. ஒண்ணு இல்லல அப்பு, நீ பயப்படாத. உன் பொண்டாட்டியா இருக்காத, நீ போ. போய் அங்க என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வா. இப்போ பத்திராளிலாம் தேட வச்சு நான் அவளுக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லுத, நீ போ முதல்ல. சரிங்க அண்ணே. சவத்து இந்த பொம்பளைகளுக்கு அநியாயத்துல பாவம்ல அந்த அப்பு இப்படி போட்டு பண்ணுகாளா. பத்திராளி எங்க அவளுக்கு போன் போடுவோம்.
என்னாச்சு? ஒரு இடமும் காணல. சொந்தக்கார வீட்டுக்கு எங்கேயும் போயிருக்காளா? இல்ல வழி மாதிரி வேற எங்கேயும் போயிட்டாளா?
சரி எங்க போனானு அவன் எங்கேயும் போய் தொலைஞ்சிடக்கூடாது. மூணு பிள்ளைல வேற வச்சு தொலைஞ்சிருக்கா. இவளுக்கு என்ன மண்ணாங்கட்டுக்கு கல்யாணம் பிள்ளைழுவா போறவ பாக்கட்டு போக வேண்டியதானட்டி. அவன் எங்க போய் தேடுகளையும் தெரியல. நம்ம வீர போட்டாட்டி எடுக்கா. அவன் டேஷ்ல குடுத்திருப்பானாட்டி. எதுக்கு கீதா எல்லாமே போய் தேட சொல்லுவோம். இப்படி இருந்தா சரிப்படாத நேரம் ஆகிட்டே இருக்கு.
போன் அடிக்க பாரு, எடு.
இது என்ன எடுக்காச்சு எனக்கு போனதா? ஹலோ, எனக்கு உங்க உங்களுக்கு வேற வேலை சொல்லி கிடையாது, போன வையும்.
கேட்டி சொல்லதை கேள்டி. ஹலோ ஏட்டி நிறுத்திட்டு நான் சொல்லதை கேள்டி.
எதுக்கு இப்ப போன போட்டு போன போட்டு தொல்லை பண்ணி இருக்கேன்? நல்ல பிஸியா இருக்கேன். உங்க வள்ளிய காலையில தேடிக்கிட்டு இருக்கேன். உங்க சொல்லாம வந்துட்டு இப்ப என்ன உங்களுக்கு வேலைக்கு தானே போறேன்னு போனேன், எட்டு கிடக்குது. போன வையும், நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், போன வையும்.
என் பாதத்தி வந்தேன்னு வாயோடு வச்சு குத்தி போடுவேன். சொல்லதை கேளு. வள்ளிக்கு அப்பு வந்தான், அப்புக்கு போன வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்ல இருந்து போன வந்து.
ஸ்டேஷன்ல இருந்து கம்ப்ளைண்ட் போனா என்னன்னு சொல்லி தர தெளிவா சொல்லு. நீர் ஏன் இப்படி கொலை நடிக்கிட்டு கிடக்கேரு?
அவன் இப்ப என்னத்துக்கிட்டு போன் போட்டுட்டு இருக்கான்? போன வைட்டி.
என் பத்திராளி அப்பு இப்ப வந்தான், அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன வந்து பொண்டாட்டிய காணலன்னு கேஸ் கொடுத்துருப்பான் போல. இப்போ ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக்ல என்னத்தையோ ஒரு பார்சல் மாதிரி கிடக்கும், வந்து அடையாளம் பாருங்கன்னு சொல்லியிருக்காவ. அதான் அப்பு பேருக்கான்னு உனக்கு தகவல் சொல்லுது, அங்கே போங்க. என்ன சொல்லுகேன்னு கேட்காண்ட கடந்த ஆடு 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 போனவை.
யாச்சி யாச்சி
என்னடி எடி என்னன்னு சொல்லுடி. எடி எனக்கு பயமா இருக்குடி. என்னடி
யாச்சி யாச்சி யாச்சி
எடி என்னது வாச்சு வாச்சு நான் ஆச்சு நிக்க சொல்லு கழட்டி விஷயத்த.
யாச்சி, அப்புக்கு ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்துச்சா? ரயில்வே ட்ராக்ல என்னவோ ஒண்ணு கிடக்கா, வள்ளிய அடையாளம் பார்க்க கூப்பிட்டுருக்காவன்னு சொல்லுது. எனக்கு பயமா இருக்காச்சி.
எடி என்னடி சொல்லுங்க? எடி யாமட்டி என்ன சொன்ன? எடி நானே வயசாகி அறுபது வயசு ஆகுட்டி. எடி எனக்கு நெஞ்சு வலிக்குட்டி. எடி எடி தண்ணி கட்டி வச்சிருச்சுட்டு ஒரு மாதிரி வருவுட்டி.
ஐயோ யாச்சி, வள்ளி போயிருவாளோ?
சவச்சு மூஞ்சியா என்ன டீ செஞ்சு வச்சிருக்க. முதல்ல வா, அங்க போய் பாப்பா. இப்ப தானே டீ போன ஒரு இளவு இல்லையாட்டி அங்கே நம்ம போகும்போது அதுக்குள்ள வந்துருப்பாளோ வாட்டி.
ஏ கடவுளே, என்ன பெத்த முடியாண்டி முடிசரா ஐயா எப்பா எம்மா என்னென்ன செஞ்சு தொலைஞ்சு வச்சிருக்கேன்னு தெரியலையே. ஐயோ.
பாவி மாவா, சிறுக்கு மாவா, பிள்ளைகளை பெற்று போட்டுக்கிட்டு என்னென்னலாம் யோசிச்சிருக்கா பாரு. சவத்து மூடி சாவலுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடியே கையில கடைச்சிருந்தான்னு வைக்கி புழுங்கி சூசு போட்டிருப்பாங்கள. என்ன எடி சீக்கிரம் போட்டி.
என்னவா இருக்குன்னு தெரியல. யோ யோ இங்க வா.
சார் பாக்ஸ பிரிச்சாதான் சார் தெரியும்.
இங்க பாரியா, நான் வேற மாதிரி பொதிஞ்சு வந்திருக்கும்னு நினைச்சா இது வேற மாதிரி இருக்கு. கொஞ்சம் நின்னுக்கோ, இன்னும் டீம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பிரிச்சு பார்ப்போம். ஒருவேளை உன் பொண்டாட்டியே உள்ள இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா பாம்பு கீம்பு இருந்தாலும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் பொறுமையா இரு.
அப்படி சொல்லாதியோ சார், என் பொண்டாட்டியா இருக்க மாட்டா.
கடவுளுக்கு சித்தம் இல்லைன்னா பேசாம அங்கே இரி, கொஞ்ச நேரம் ஆள் வரட்டும்.
அவ வேலா அப்போ.
வேல அம்மா, என்னல ஆச்சு? இல்ல, பெட்டியை பிரிச்சுட்டாவளா?
இல்ல ஆச்சி, இன்னும் ரெண்டு மூணு பேர் வரணுமா? வந்த பிறகு பெரியப்பாவளா ஆச்சி.
பயப்படாதப்ப ஒண்ணும் இருக்காது.
ஆமால, பயப்படாத, பெட்டி மாதிரிலாம் வரும். நான் வேற என்ன நினைச்சிட்டேன். அப்ப ஒண்ணு இருக்காது, பேசாம இரு.
சரி ஆச்சி.
சவத்த ஏட்டி ஏட்டி, எல்லா வாட்டியும் சொல்லி அங்க எங்கேயும் தேட சொல்லுவோம்.
ஆமா ஆச்சி, இதெல்லாம் பார்க்கும்போது தான் பயமா இருக்கு. இது இப்படியே விட்டா சரிப்படாது. ஆளாளுக்கு தேட சொல்லுவோம். நீங்களும் ஆளெல்லாம் வரணும்னு சொல்லுதாவல்ல, வாங்க நம்ம அங்க எங்கேயும் போய் பார்ப்போம்.
ஆமாட்டி, போவோமா. ஏல அப்பு, நீங்க இரு, ஏதாவது ஒண்ணுன்னா போன போடு. ஆச்சு, அவனங்கே நிக்கலாம், பார்த்துட்டு வரேன்னா.
சரி ஆச்சி.
சவத்து கழுத, பெட்டிக்குள்ள மட்டும் இல்லாம அவ கையில மாட்டட்டு அதுக்கப்புறம் இருக்குது.
பெட்டிக்குள்ள மட்டும் இல்லாம கையில மாட்டட்டுமா? ஐயோ, பெட்டிக்குள்ள அவ இருக்க கூடாதுன்னு வேண்டிட்டு போற இந்த கிழவி என்னத்த சொல்லுது? கடவுளே, என்ன காப்பாத்தும். ஐயோ வள்ளி வள்ளி.